அந்த வசனங்களுக்கு ஒரு சபபு நுசூல் இறங்கிய காரணம் ஒன்று இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். இந்த சபபு நுசூல் தான் போன டியூப்ல பார்த்துக்கொள்வோம். சபபு நுசூலை கொஞ்சம் பார்த்துட்டு நாங்க அடுத்த பாதிப்போம். அதாவது திரும்ப அந்த ஆயத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்வோம். என்ன ஆயத்து? ஆறாவது வசனம் என்னன்னா, கணவனோ மனைவியோ வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும், தன்னுடைய மனைவிமாருக்கு விபச்சாரம் செய்ததாக குற்றம் சுமத்துபவர்கள், அவர்களுக்கு வேறு சாட்சிகள் எதுவும் இல்லாவிட்டால் சத்தியம் பண்ணும். அந்த ஆயம் விதிவிலக்கான ஆயம். நாலு சாட்சியத்துக்கு பதிலாக சத்தியம் சொல்றார். இந்த ஆயத்து கொஞ்சம் பிந்தியற முன்னால் இருக்கிற அந்த நாலாவது வசனம் இருக்குதானே, நாலு சாட்சிகள் கொண்டு வரணும், கொண்டு வராவிட்டால் 80 கசையடி கொடுக்கப்படும். அந்த ஆயத்திற்கு நான் தான் ஆரம்பத்தில் இருக்கு. அந்த ஆரம்பத்தில் அந்த ஆயத்தை இறங்குற நேரத்தில் சாதிபுன் உபாதான்னு ஒரு சஹாபி, சாதிபுன் உபாதான்ற சஹாபி ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்டாங்க, அஹாகதா உன்சிலத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே இப்படித்தான் இறங்கிச்சுதா இந்த வசனம்? சரிதானே? அதாவது ஒருவர் விபச்சாரம் செய்தால் அதற்கு 4 சாட்சியங்கள் கொண்டு வரணும், இல்லாவிட்டால் அவருக்கு 80 கசை அடிகள் கொடுக்கப்படும். இந்த இறங்கின அந்த ஆயத்து அதை இறங்கின இவர் கேட்டாரு, யா ரசூலுல்லாஹ் இப்படித்தான் இறங்கிச்சுதா கேட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அன்சாரிங்களை பார்த்து, அன்சாரிகளே உங்களோட தலைவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்களா? இந்த அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிற மாதிரியான ஒரு பிரயோகம் தானே, இப்படித்தான் இறங்கிச்சான்னு கேட்டார். அல்லாஹ் இறங்கினத்தை ரசூலுல்லாஹ்ட்ட பத்தி இவர் சாதி உபாதா இப்படித்தான் இறங்கின்னு கேட்டா ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அன்சாரிகளை பார்த்து, உங்களோட தலைவர் சொல்றது பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிற மாதிரி பேசுறாருன்னு சொன்னாங்க. அப்ப அன்சாரிகள் சொன்னாங்க ரசூலுல்லாஹ் பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதரே அப்படி சொல்ல வானம், அவர் மிச்சம் மான உணர்வு கூடின மனுஷன், ஒவ்வொருத்தருக்கு மான உணர்வு உள்ளவர் என்றால் அவர் தலாக் சொன்ன ஒரு பெண்ணை இன்னொருவர் முடிக்கிறத கூட அவர் விரும்புறது இல்லை. அப்படி கொஞ்சம் கூட ஓவர் மான உணர்வு உள்ளார், அதான் அவர் இப்படி பேசுறாரு என்று ஏனைய அன்சாரிகள் சொன்னார். அப்ப சாதி குண உபாதா சொன்னாரு, யா ரசூலல்லாஹ் இது அல்லாஹ்விடமிருந்து இறங்கினன்றதை நான் மறுக்கல, ஆனா எனக்கு என்ன பிரச்சனை என்றால், உதாரணமாக நான் இன்னொரு என் மனைவியோடு இன்னொருவர் விபச்சாரம் செய்யறது காண்பேன், இப்ப நான் வெளியில போய் சாட்சி கூட்டின்னு வர எதுக்கு? இந்த வசனம் இறங்கிக்கல. என்ன விலை கொடுக்க முன்னாடி இருக்கிற வசனம் தான் இருக்கு, 4 சாட்சியோ. இவர் சொல்றாரு, நான் வீட்டுக்கு போறேன், மனைவி விபச்சாரம் செய்யற, நான் மட்டும் காண்றேன். இப்ப நிரூபணத்துக்கு என்ன செய்யணும்? கட்டாயம் இந்த 3 பேரும் அப்புறம் ரோட்டோ போயிட்டு 3 பேரை கூட்டிட்டு வரதா காட்டுறதுக்கு வேறுமா சாத்தியம்? இதுதான் எனக்கு வந்த பிரச்சனைன்னு சொன்னார். இப்படி வரைக்கும் இந்த அடுத்த வசனம் இறங்கி இல்லை. இறங்கிக்கிற வசனம் என்ன, அந்த 4 சாட்சி கொண்டு வரணும், இல்லாட்டி 80 கசாரின்ற வசனம் தான் இருக்கு. இதை வச்சுதான் சாதி புரோவாதான் அப்படி கேட்ட உன்சில ஆகதா உன்சிலத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை இப்படித்தான் இறங்கிச்சான்னு கேட்டாங்க. அவருக்கு அந்த பிரச்சனை என்ன, ஏண்ட வைஃப் விபச்சாரம் செஞ்சாலும் அப்ப 4 சாட்சி தானே வேணும், எப்படி 4 சாட்சி நான் கொண்டு வரேன்? நான் மட்டும் கண்டா இன்னும் 3 பேர் எடுத்துன்னு வரதா மனைவி விபச்சாரம் செய்யறது காட்டுறதுக்கு? அப்போ சாத்தியம் இல்லையே இது. அதான் அவருக்கு அந்த பிரச்சனை. அப்ப அதைத்தான் ரசூலுல்லாஹ் அவரத்துல கடைசியா சாதி உபாதா சொன்னார். இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது சபையில் இப்படி பேசிக்கொண்டிருக்கிறார், சஹாபாக்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்கிறார். பேசிக்கொண்டிருக்கிற நேரம் இந்த ஹிலால் இப்னு உமையா இந்த சஹாபி வார, இவங்க பேசிக்கொண்டிருக்கும் போது ஹிலால் இப்னு உமையா இந்த சஹாபி வார வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நேற்று அந்திப்பட்டு வீட்டுக்கு போன நேரத்தில், வயலிருந்து தோட்டத்திலிருந்து நான் வீட்டுக்கு போன நேரத்தில் என் மனைவி இன்னொருவரோடு விபச்சாரம் செய்யறத நான் என் கண்ணால கண்டேன். இவர் பேசினதே அங்க நடந்தது உடனே. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ இன்னும் 3 சாட்சிகளை கொண்டு வரணும், இல்லாட்டி உனக்கு 80 கசி அடி கிடைக்கும். சட்டம் இல்லை தானே, சட்டம் ஒன்றும் இல்லை, உண்மையாவே அவர் கொண்டு வரும். அப்ப ஹிலால் இப்னு உமையா சொன்னாரு, நான் உண்மை சொல்றேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் தஆலா இதுக்கு என்னையான ஒரு தீர்வை சொல்றோம். இந்த வசனம், வல்லாஹி இன்னி லஅர்ஜு அன் யஜ்அல அல்லாஹு மின்ஹா மக்ரஜன், அல்லாஹ் தஆலா எனக்கு இதுக்கு ஒரு மீட்சி ஒன்றை தருவான். நான் இப்ப மாட்டிக்கொண்ட உண்மையில எனக்கு 80 கசி அது கிடைக்கும், ஆனா அல்லாஹ் எனக்கு இதுக்கு ஒரு மீட்சி ஒன்றை தருவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன் என்று ஹிலால் இப்னு உமையா அந்த நேரம் சொன்னார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நேரம் தான் இந்த வசனம். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த வசனம் இருக்கு. இப்ப நாங்க சொல்ற இந்த 4 சாட்சியங்கள் பதிலாக 4 சத்தியம் பண்ணணும் என்ற வசனம் அது பிறகுதான். இதான் நாங்க இந்த குறிப்பிட்ட சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட வசனம். இந்த சம்பவத்திலிருந்து நாங்க விலகிக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் இப்ப பார்ப்போம். என்ன விஷயங்களிலிருந்து நாங்க விலகிக் கொள்ளலாம் சம்பவத்தோடு சம்பந்தப்படுத்தி என்றால், முதலாவது பார்க்கிறோம், அல்லாஹ் தஆலா நடைமுறையில் ஒரு சம்பவம் நிகழும் போதுதான் சட்டங்களை பிறக்கிறோம். இப்ப அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும், 4 சாட்சியங்கள் வேணுமென்று சொல்ற அந்த வசனம் இறங்குற நேரத்தில கணவன் மனைவிக்கு விசேஷமான ஒரு விதிவிலக்கான சட்டம் தேவைன்னு தெரியும். ஆனா அது அதோட இறங்க இந்த ஹிலால் இப்னு உமையான சம்பவம் நடந்ததுக்கு பிறகு சட்டத்தை அது வரையும் அது இறங்க, அதோட சேர்த்து இறங்க. பாடிக்கு நாங்க என்ன காண்றோம் என்றால் கண்டிப்பா இந்த நிலைமையைத்தான் நாங்க காண்றோம். எப்பவுமே அல்லாஹ் தஆலா ஒரு நிகழ்ச்சி பிறகுதான் சட்டங்களை வைப்பான். நிகழ்வு ஒன்றும் இல்லாம, நிகழ்வு எதுவுமே இல்லாம வெறுமனே கெஸ் பண்ணி சட்டம் சொல்றது, நிகழாம சட்டம் சொல்றது, அது ஒரு இஸ்லாத்துடைய போக்கு அல்ல, அல்லாஹ்வுடைய போக்கு அல்லன்னு காட்டும். எப்பவுமே குர்ஆனும் ஹதீஸும் நிகழ்ச்சிகளின் போதுதான் சட்டம் சொல்லும். ஒரு நிகழ்ச்சி நடந்தா அதுக்கு பதிலாக சட்டங்களை சொல்லும். சட்டங்கள் ஒன்றும் நிகழ்வு ஒன்றும் இல்லாம இப்படி நடந்தா எப்படி சட்டம் இருக்கும், அப்படி நடந்தா எப்படி சட்டம் இருக்கும் என்று இஸ்லாம் சொல்றது என்ற உண்மையைத்தான் நாங்க இருந்து காட்டுறோம். நடைமுறையோடு சம்பந்தப்படுத்த சட்டம் இருக்கும் சொல்றதை காட்டு. இரண்டாவது காண்றோம், சாதிபுன் உபாதா என்ற சஹாபி பேசின விஷயம். ஆயத்திறங்கினால் அல்லாஹ்வுடைய வசனம், அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கினால் சந்தேகம் வரக்கூடாதுன்னு நாங்க சாதாரணமா சொல்லுவோம். ஆனா சாதிபுன் உபாதா என்ன செஞ்சாருன்னா ரசூலுல்லாஹை பார்த்து கேட்டார், ஆகதா உன்சிலத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை இப்படித்தான் இறங்குச்சியாது என்று அவருக்கு குழப்பமா போயிட்டு. 4 சாட்சியங்கள் வேணுமாக இருந்தா மனைவியை நாங்கள் விபச்சாரம் செய்யறது கண்டா என்ன செய்யறது, ஆக்களை கூட்டு வாரதா என்று சிக்கலா போயிட்டு. எனவே அவர் அந்த கேள்வியிலிருந்து நாங்க என்ன விளங்கி கொள்றோம் என்றால், இந்த இயல்பான மனோநிலை எப்படி யோசிக்கிறது இஸ்லாம் பிழை என்று கண்டு. ஒரு இஸ்லாமிய சட்டத்தை நாங்கள் காணும் போது அந்த இஸ்லாமிய சட்டம் நடைமுறைக்கு எவ்வளவு தூரம் சாத்தியம், எவ்வளவு தூரத்துக்கு நடைமுறைப்படுத்துறதை பற்றி நாங்கள் எப்படி யோசிக்கிறது என்று இப்படி சிந்திக்கிறது தவறானது அல்ல. அதை ரசூலுல்லாஹ் தவறு என்று காணலன்னு சொல்லி நாங்க இந்த இரண்டாவது சாதி உபாதா அப்படி கேட்டது விளையும், ரசூலுல்லாஹ் பிழையா காணலன்னு சொல்லி நாங்க விளையும் கொள்றோம். அடுத்த விளையும் கொள்றோம் என்னென்றால், அரபிகளே இயல்பாக மிச்சம் உணர்ச்சி வசமானவர். ஹிலால் இப்னு உமையா அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை கண்டிருந்தா உண்மையில கொலைதான் நடந்திருக்கு. ஆனா அவர் அந்த சம்பவத்தை கண்டு பேசாம வந்தார். வந்து ரசூலுல்லாஹ் அவருக்கு முறையிட்டார். தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வந்து தன்னை மனைவி இன்னொருவரோடு விபச்சாரம் செய்வதை கண்டும் கூட ஒன்றும் செய்யல, அப்படியே திரும்பி வந்து ரசூலுல்லாஹ் அவருக்கு சொன்னார். எனவே இஸ்லாம் எவ்வளவு தூரத்துக்கு அவங்கள கட்டுப்பாட்டோட கவனமாக தர்பியத்தோடு வளர்த்திருக்கிறதுன்னு சொல்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமாக அதைத்தான் நான் காட்டுறேன். அடுத்த விஷயம் என்னென்றால், இது குர்ஆன்ல நாங்க நிறைய காணிலும் சஹாபாக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் இந்த குர்ஆனோடு வாழ கிடைக்கும். என்ன பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அவங்களுக்கு வந்தாலும் கூட அவங்க எப்பவுமே நினைப்பாங்க, அல்லாஹ் எங்களுக்கு அதுக்கு தீர்வு சொல்லுவான், இதற்கான தீர்வு அல்லாஹ்விடமிருந்து எனக்கு வரும் என்ற இந்த உணர்வோடு எப்பவுமே அவங்க வாழ்ந்தாங்க. அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு இருக்கிறது என்பதை நேரடியாக உணர்ந்து வாழ்ந்தார். எங்களுக்கு அப்படி நேரடியாக உணரக்கூடிய சம்பந்தம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு தெரியும், வஹி தொடர்ந்து இறங்கி கொண்டிருந்த காரணமாக அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு இருக்கிறதுன்னு சொல்ற உணர்வு அவங்களுக்கு. திரும்ப ஒரு நாளும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அநியாயம் இழைக்க மாட்டான், எப்படியும் இதற்கான தீர்வு எங்களுக்கு வந்து சேரும் என்றத அவங்க எப்பவுமே உணர்ந்துதான் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு படும். எனவேதான் கது குந்து அர்ஜு தாலிக மின் ரப்பி என்ற அந்த வசனம், கது குந்து அர்ஜு தாலிக மின் ரப்பி என்ற வசனத்தை ஹிலால் இப்னு உமையா எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு சொன்னார். இந்த சட்ட வசனம் அப்படி இறங்கினதுக்கு பிறகு இப்படி சொன்னார், என்னுடைய இரட்சகனிடமிருந்து இதனை நான் எதிர்பார்த்து, இப்படி ஒரு சட்டம் ஒன்று இறங்கும் என்றதை நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லி ஹிலால் இப்னு உமையா சொன்னார். எனவே இந்த வகையில இந்த ஆரம்ப கால சஹாபாக்களுக்கு கிடைத்த ஒரு ஆகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு கீழே நேரடியாக வாழ கிடைத்த பாக்கியம். எங்களுக்கு அப்படியான பின்னால வந்த சமூகங்களுக்கு அப்படியான பாக்கியம் ஒன்றும் இல்லை. என்ன தீர்வு, பிரச்சனை, குழப்பங்கள் வந்தால் எங்களோட அறிவை வைத்து நாங்களே டிஸ்கஸ் பண்ணி முடிவுகளுக்கு வந்து செய்வோம். சஹாபாக்களை பொறுத்தவரையில் இருந்த ஆகப்பெரிய ஒரு வசதி என்னென்றால், என்ன பிரச்சனை துன்பங்கள் வந்தாலும் கூட சில நேரங்கள் ரசூலுல்லாவான தீர்வு சொல்ல முடியாவிட்டார். நாங்க சொன்ன இந்த ஹிலால் இப்னு உமையா மாதிரி சம்பவம், ரசூலுல்லாவான நேரடியாக சம்பவம் தீர்வு சொல்ல முடியாவிட்டாலும் கூட அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை மனநிலை அவங்கள்ட்ட இருக்கு. அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த தீர்வு தருவார் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையை நாங்க இதுதான் நாங்க ஹிலால் இப்னு உமையா உடைய சம்பவத்திலிருந்து.